Anderson Tendulkar trophy series ஒன்று ஒன்றுன்னு சமநிலையில் இருக்கும்போது மூணாவது டெஸ்ட் அநேக எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. முதல் நாள் ஆட்டம் முடிஞ்சிருக்கு. அந்த ஆட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம் ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சியில். அண்ட் இங்கே என்னோட ஸ்டாட்ஸ் குரு நானி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் நானி, welcome.
வணக்கம்.
All fine?
Yeah, great.
Okay, great day of test கிரிக்கெட்டாக இருந்துச்சு. இங்கிலாந்து கொஞ்சம் முன்னிலையில் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியோட உங்களை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்காக நாங்கள் வந்து காமிக்கிறோம். எடுத்தோன்னே பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாலு விக்கெட் விட்டாங்க. அண்ட் நாலு விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா குயிக்காக விட்டாங்க. அதாவது ஒரு விக்கெட்டுக்கு இன்னொரு விக்கெட்டுக்கும் பெருசாக இடைவெளி இல்லை. ஒன் பிரிங்ஸ் டூன்ற மாதிரி இருந்துச்சு. கிராலி பதினெட்டுக்கு கிராலிங்கு, டக்கெட் இருபத்தி மூணு ரன்ல டிக்கெட், ஆலி போப் நாற்பத்தி நாலு ரன்ல பாய் பாய். அதுக்கப்புறம் புருக் புருக்னு சொல்கிறதுக்குள்ள அவுட் ஆனார். பட் அதன் பிறகு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் நம்ம பார்த்துருக்கோம். ரூட் தொண்ணூற்றி ஒன்பது not out, Ben Stokes முப்பத்தி ஒன்பது. முக்கியமான விஷயம் என்னதுன்னா நானி, அதாவது அந்த ரன் ரேட் பாருங்க, three point zero two. Bazball ஈரால அவங்களோட ஸ்லோவஸ்ட் ரன் ரேட் இதுதான். Least number of runs in a day இதுதான். இதுக்கு வரைக்கும் டாஸ் ஜெயிச்சாலே ஃபர்ஸ்ட் சேசிங் சேசிங்னு சொன்ன ஸ்டோக்ஸ் அதையும் மாற்றிருக்காரு, பேட்டிங் அப்ரோச்சையும் மாற்றிருக்காரு. இது இந்தியாவுக்கு ஒரு மாரல் விக்டரியா?
Moral victory, but at the same time we have to appreciate England. ஏன்னா அவங்க வந்து கடைசி ரெண்டு வருஷமாக பண்ணியிருந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ் பால் சொல்லிட்டு அடி அடின்னு அடித்த அந்த பேட்டிங் தான். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கேமை மாற்றி போன மேட்சோடைய ஒரு மேசிவ் டிஃபீட். ஸோ அதனால் வந்து நம்ம கேமை நம்ம வந்து மாற்றி ஆடணும்னு நினைக்கிறது ஒன்று, அதை செயல்படுத்துறது ஃபேண்டாஸ்டிக். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி ஆடினாங்க இன்றைக்கி, ப்ரில்லியண்ட் ஆடினாங்க. Not a easy wicket to பேட்டை. ஏன்னா பால் வந்து பே வரல. இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு ஓவரே எனக்கு பும்ரா ஒரு எட்ஜ் வந்து கேரி ஆகலை. ஸோ எப்போ ஃபஸ்ட்டு ஓவர் ஆஃப் the டேவே வந்து ஒரு பால் வந்து விக்கெட் கீப்பர் கிட்டேயே போகல, பும்ரா மாதிரி ஒரு போலருக்கு, அப்பயே வந்து இந்த wicket is not conducive for stroke play.
And அது மட்டும் இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல இந்தியாவோட போலிங் இன்ஃபேக்ட் பேட்டர்ஸ் கொஞ்சம் லக்கி தான் அதை சர்வை பண்ண. ரெண்டு ஓப்பனர்ஸுமே சர்வை பண்ணாங்கன்றது தான் விஷயம். யார் விக்கெட் எடுத்தாங்கன்றது நாங்கள் அப்புறம் வரோம். But first of bowling from India எனக்கு வந்து ஆகாஷ் தீப்பும் சரி ஜஸ்பிரித் பும்ராவும் சரி லுக் டூ குட். சில சமயம் உங்களுக்கு லக்கு வேணும்ல,
அதுதான் சொல்கிறேனே, அது எட்ஜ் எடுக்கிறதுக்கும் லக்கு வேணும். அதாவது இந்த பால்லாம் பயங்கரமாக போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு பால் எல்லாமே விக்கெட்டு, ஆனால் எதுவுமே பேட்டில் படல. அது வந்து ரொம்ப ரொம்ப அன்லக்கி ஃபார் the போலர்ஸை. But இந்த மாதிரி பிச்சில் இந்த மாதிரி நடக்கும். பட் என்னென்னா அது அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது பேட்ஸ்மேனுக்கு என்னென்னா, நீங்கள் அதுக்கு முன் பால் வந்து ஒரு பிரில்லியன்ட் பால் நீங்கள் பீட்னா ஆறீங்க, பட் அடுத்த பால் நீங்கள் கரெக்டாக வந்து அந்த நெக்ஸ்ட் பாலுக்கு you react.
ம்
ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி பிச்சர்ஸில் எப்போவுமே வந்து எதனா பால் எதனா பண்ணுதுன்னா நீங்கள் வந்து அதுக்கு முன் பாலை மறந்துடணும். ஸோ அதை வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. பட் சர்வைவ் ஆனாங்க. பட் அந்த மாதிரி சர்வைவ் ஆகிட்டு ரெண்டு ஓப்பனர்ஸும் அதை கேபிட்டலைஸ் பண்ண முடியல.
அண்ட் ரெண்டு ஓப்பனர்ஸும் ரொம்ப திக் ஆஃப் திக் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒருத்தர் அவுட் ஆனோன்னு இன்னொருத்தர் அதே ஓவரில் பின்னாடி போயிட்டாரே.
கரெக்டா? நீங்களும் நானும் மாதிரி நம்ம முடிஞ்ச உடனே கிளம்பிடுவோம்ல.
அவுட் அவுட் இல்லாமல் நம்மளும் சேர்ந்து போவோம். பட் ஜஸ்ட் நிதிஷ்குமார் ரெட்டி அவங்க, அதாவது நீங்கள் எப்படி நானி ரிட்டையர் ஐ மீன் சாரி நீங்கள் வந்து பிளான் பண்ணுறது ஒரு பும்ராக் பிளான் பண்ணுவீங்க, ஹர்ஷ்தீப்புக்கு பிளான் பண்ண ஆகாஷ் தீப்புக்கு பிளான் பண்ணுவீங்க. எங்கே இருந்தோ குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு நிதிஷ்குமார் ரெட்டி
அதுதான் அந்த ப்ரெஷர். இப்போ நம்ம பேசினோமே ஒரு ப்ரெஷரை, அந்த ப்ரெஷரை வந்து ஆக்சுவலாக பும்ரா, சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீப் அவங்க போட்ட ப்ரெஷரில் நிதிஷ் ரெட்டியை பார்த்த உடனே ஒரு குஷி, ஆஹா வந்துட்டார்ப்பா இவர் நல்லா சிக்கிட்டான் வேணும் செம்ம அடி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது டக்கெட் அவுட் ஆன பால் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே எங்கேயோ இருக்குது, இது எங்கே வேணா அடிச்சிருக்கலாம். பட் அவர் வந்து எது அவர் வந்து இங்கே ஆஃபில் போட போகிறாரு. ஏன்னா இந்த மாதிரி போலர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா லைன் அண்ட் லெங்த் போட்டு போவாங்க, ஸ்ட்ரே பண்ண மாட்டாங்க. So it was a surprise ball. So அதில் வந்து என்னென்னா இங்கே இப்படி இருந்தால் கால் நீங்கள் அந்த அந்த அவுட் ஆகிறது பார்த்தீங்கன்னா கால் லாக் ஆகிருக்கும் டக்கெட்டுக்கு, அதனால் மாட்டின்ட்டார், அதனால் சரியாக அடிக்க முடியல.
ம்
பட் the next பால் அந்த கிராலி விக்கெட் வந்து அவுட் ஸ்டாண்டிங் விக்கெட். எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டில் ஒரு ninety nine out of hundred batters out ஆயிருப்பாங்க. Beautiful ball pitching on the ஒரு மாதிரி ஆஃப் ஸ்டம்பை மூவிங் அவே பவுன்சிங். நீங்கள் ஆடியே ஆகணுங்க, அதை நீங்கள் மாட்டின்ட்டீங்க அந்த லைனில். எல்லா பேட்ஸ்மேனும் அதை கரெக்டாக இப்படி ஆடுறது தான் வருவாங்க.
ம்
ப்ரில்லியண்ட்டாக போட்டார். அண்ட் இன்ஃபேக்ட் டில் ஒரு லஞ்ச் முடிஞ்சு கொஞ்ச நேரம் வரைக்கும் he was the best bowler on view.
அது கரெக்டு தான். இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் என்னதுன்னா, மேட்ச் நடக்கிறது லார்ட்ஸு, அங்கே இருந்தார் போப்பு. லார்ட்ஸோட பிளெஸ்ஸிங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் போப்புக்கு. போப்போட பிளெஸ்ஸிங் இந்த மேட்சுக்கு இருந்துச்சான்னு தெரியல. ஏன்னா அவுட் ஆகிற மாதிரியே ஒவ்வொரு பாலும் தெரிஞ்சு ஒரு நாற்பத்தி நாலு ரன்கள் ஆலி போப்.
ஆமாம், அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள். ஆனால் என்னென்னா அவர் எப்படியாவது இந்த ஸ்ட்ரகிளை தாண்டிட்டோம்னு நினச்சார்.
அதான் அந்த பார்ட்னர்ஷிப் வந்து நூற்றி ஒன்பது ரன்கள் இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் ஜோ ரூட் செம்ம டிட்டர்மெண்டாக இருந்தார். மேபி அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஆலி போப்புக்கு.
இல்லை, ரூட் பிரில்லியன்ட் ஆடினார். ரூட் வந்து right from the word go வந்து இன்றைக்கி டிட்டர்மெண்ட். ஏன்னா அந்த டீமுடைய பெஸ்ட் பேட்ஸ்மேன் ரூட்டு. ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆச்சு, இன்னும் ஒரு நூறு கூட அடிக்கல. பட் இந்த கிரவுண்ட் வந்து அவர் ஏழு நூறு ஏற்கனவே அடிச்சிருக்காரு. ஸோ டெஃபினெட்லி அது சில பேருக்கு வந்து அந்த நம்ம பர்ஃபார்ம் பண்ண ஏரியாவுக்கு வரும்போது automatically the confidence will come. Plus Joe Root வந்து வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்.
ம் அண்ட் அந்த பார்ட்னர்ஷிப்பும், அதாவது போப்புக்கும் அந்த நிதிஷ்குமார் ரெட்டியோட அதே ஓவரில் ஒரு சான்ஸ் இருந்துச்சு. சுப்மன் கில் வந்து கலியில் ரொம்ப டிஃபிகல்ட் சான்ஸ் கையை நீட்டினாரு. ஸோ அது கைமீறி போச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு டீசென்ட் பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணாங்க. வேற ரூட் தொண்ணூற்றி ஒம்பது not out இந்த மாதிரி விளையாடும் போது நானி செகண்ட் டேல I think looking is looking at daddy hundred.
Root எப்பவுமே அப்படி தான். நீங்கள் வந்து ஹண்ட்ரட்னா ஒன் எயிட்டி அந்த மாதிரி போகிற ஆள். டூ ஹண்ட்ரட் ஸ்ரீலங்காவில் ஒரு ஒரு சீசன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸ்ரீலங்காவில் இரநூறு இரநூறு அடிச்சுட்டு நேராக இந்தியாவுக்கு வந்தார். அங்கேயும் இரநூறு அடித்தார். நம்ம சேப்பாக்கெலாம் கூட பொழந்து கட்டினார்.
ஆமாம்,
ஸோ அவர் வந்து பிக் டேடி ஹண்ட்ரட்ஸ் ஆடுற பிளேயர் தான். அதாவது வேறு யார் ஃபார்முக்கு வந்தாலும் டேஞ்சர் கிடையாது இந்தியாவுக்கு ரூட். ஏன்னா அவர் தான் root cause of all problems இந்தியாவுக்கு.
ம்
ஏன்னா பிரில்லியன்ட் பிளேயரை இவர் இருந்தார்னு வச்சுக்கோங்க, இவரை சுற்றி மற்றவங்களாம் இப்போ ஒரு போப் ஒரு நூறு ரன் பார்ட்னர்ஷிப், இப்போ ஸ்டோக்ஸ் வந்து ஒரு எண்பது ரன் பார்ட்னர்ஷிப்பு, இந்த மாதிரி ஒரு நாலு பார்ட்னர்ஷிப் வந்தாலே score four hundred four fifty which will be very good on this wicket. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் this is not a six hundred wicket. இதில் வந்து எனி திங் அபவ் ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருந்தாலே it will be a very good score.
Exactly. And இன்னொரு ஒரு டேஞ்சர் சைன் நான் என்னென்னு பார்க்குறேன்னா, இங்கிலாண்டு இன்னைக்கு வந்து ரொம்ப அன்யூஷுவல். பாஸ்பால் இரால இந்த மாதிரி அவங்க விளையாடினதே கிடையாது. நாளைக்கு டப்புன்னு ஓகே மெங் பிரெண்டன் மெக்கலம் சரி ஒரு நாள் நீங்கள் உங்கள் ஆசைக்கு விளையாண்டிங்களா, இப்போ நான் சொல்கிற மாதிரி விளையாடுன்னு போய் சொல்லிட்டு மறுபடியும் அந்த அப்ரோச்சுக்கு போக போனால் அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்து இந்த மேட்ச் ரொம்ப குரூஷியலுங்க. ஏன்னா லார்ட்ஸில் சப்போஸ் இங்கிலாந்து லூஸ்னு வச்சுக்கோங்க, பும்ராவும் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது சீரியஸ் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மேட்ச் அந்த மாதிரி பேஸ்பால் நாளைக்கு வந்த உடனே மார்னிங் ஆட மாட்டாங்க. ப்ராபப்ளி லஞ்ச் வரைக்கும் ஒரு கன்சாலிடேட் பண்ணிவிட்டு விக்கெட்ஸ் போகாமல் இருந்ததுன்னா மேபி லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க ஆரம்பித்து ஒரு ஒரு நானூறு ரேஞ்சுக்கு இல்லை முந்நூற்றி ஐம்பது ரேஞ்சுக்கு வரும்போது then they will go all out.
ம் Okay. And India இன்னொரு கம்பேக் பண்ணாங்க டீக்கு அப்புறம். அதான் மொதல் விஷயம், ஃபஸ்ட்டு ஜடேஜாவை எதுக்கு அவ்வளோ தாமதமாக எடுத்துகிட்டு வராங்க? ஏன்னா நான் உங்களுக்கு வந்து போலிங் நான் காட்டுறேன் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எனக்கு பாருங்கள். சீமர்ஸ் வந்து இன்றைக்கும் டாயில் பண்ணாங்க. வேறு ஸ்பின்னர்ஸ் கையில் இருந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் டீம் இந்தியா வச்சிருந்தாங்க. பட் ஸ்டில் அவ்வளோவா ஓவர்ஸ் கொடுக்கல. பும்ரா பதினெட்டு ஓவர், ஆகாஷ்தீப் பதினேழு ஓவர், சிராஜ் மற்றும் நிதிஷ் தலா பதினாலு. அதுக்கப்புறம் ஜடேஜா வெறும் பத்து ஓவர், அதுலேயும் ஃபோர் ஃபோர் டூ அப்படின்னு தான் அவரோட ஸ்பெல்லை இது பண்ணியிருந்தாரு. வாஷிங்டன் இப்போ ரெண்டு பேர் பாருங்க, எக்கானமி ரேட் கம்மியாக இருக்குது, கண்ட்ரோல் கொடுத்தாங்க. நானி ஃபர்ஸ்ட் ஜடேஜா அவ்வளோ தாமதமாக எடுத்துகிட்டு வரதுக்கான காரணம் என்னவா இருக்க முடியும்?
காரணம் ஒன்றுமே இல்லை, ஏன் எடுத்துகிட்டு வரல அதுதான் கொஸ்டின் தான். அது காரணத்துக்கே கேட்கல. டெஃபினெட்லி ஜடேஜா வந்து அவர் லஞ்சுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஓவர் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். Maybe one or two overs, ஒரு ஓவர் தான் எடுத்துகிட்டு வந்தால் டீ முடிஞ்சு ஃபஸ்ட் ஓவரே ஒரு விக்கெட் எடுத்தார்.
டீக்கு முன்னாடி ஒரு ஓவர் தான் எடுத்துகிட்டு வந்தார்.
ஸோ அவர் எதனால் அது வந்து, அதாவது எப்படின்னா சம்டைம்ஸ் வந்து சில கேப்டன்ஸ் வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணுவாங்க. ஜடேஜாவா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் தான் எனக்கு இவர்கிட்டேருந்து எனக்கு வரணும், சும்மா ஒரு நாலு ஓவர் அவ்வளோதான் வரணும், எனக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் போட போகிறாங்க.
ம்
செகண்ட் இன்னிங்ஸில் பாருங்கள் என்ன ஆக போகிறதுனா, ஜ சப்போஸ் செகண்ட் இன்னிங்ஸ் அவங்க திருப்பி பேட்டிங் வந்தால் நான் சொல்கிறேன், ஏன்னா எனி திங் is possible. ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தாங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் வராது. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா அப்போ வந்து ஜடேஜா மட்டும்தான் நிறைய போடுவார்.
ம்
ஸோ அப்போ என்ன மைண்ட் செட்னா, இந்த விக்கெட் வந்து பிரேக்கிங் விக்கெட்டு, ஜடேஜா வாஷி போடு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேப்டன் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு ப்ரீசெட் மைண்டோட போகக்கூடாது. நீங்கள் வந்து டக்குன்னு பார்க்கணும் எந்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. ஸோ போப்புலாம் வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுற பிளேயர், அவர்லாம் வந்தோடனே அந்த பார்ட்னர்ஷிப் நூற்றி ஒன்று இல்லை, அதில் கண்டிப்பாக போட்டிருக்கணும், கொடுக்கல. இன்றைக்கி கில் கேப்டன்ஸ் எப்படி தெரியுமா இருந்தது, சம்டைம்ஸ் வித் his fields அட்டாக்கிங்காக இருக்குது, பட் போலிங் சேஞ்சஸ் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சுமாராக தான் பண்ணார்.
ம் ஓகே. அண்ட் மறுபக்கம் அந்த அணி கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் டிட்டர்மிண்டாக தெரிகிறாருல்ல. இந்த மாதிரி நான் பென் ஸ்டோக்ஸ் வந்து சமீப காலங்களில் நான் பார்க்கல, இவ்வளோ அப்ளை பண்ணி இப்படி போகணும் அப்படின்னு இன்னிங்ஸை பெரிய இன்னிங்ஸ் ஆக்கணும்னு அவரே மறுபடியும் லீடிங் ஃப்ரம் the front பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல இன்னிங்ஸாக இருந்துச்சு.
வாங்கின அடி அந்த மாதிரி எட்ஜ்பாஸ்டனில் முந்நூற்றி முப்பத்தாறு ரனில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஈகோக்கே ஒரு செம அடிங்க அந்த மேட்ச்சை.
ம்
அதாவது அவங்க பேஸ்பால் பேஸ்பால் சொல்லிட்டு கடைசி நாள் அவங்கள ட்ராக் ஆட வச்சது ஒரு பயங்கர வின்னு. ஸோ அவங்க ஈகோ எப்படி ஹர்ட் ஆயிருக்கும், நம்ம தான் கிங்கு, ஒரு நாளைக்கு அஞ்சு என்ன டார்கெட் நீ கொடுத்தாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு டீமை திடீர்னு போட்டு நெசுக்கி தள்ளின உடனே அவங்களுக்கு பயங்கரமாக ஹர்ட் ஆயிருக்காங்க. So Stokes is all determined. ஏன்னா பாருங்கள், டாஸ் வின் பண்ண உடனே அவர் யூஸ்வலாக we are போலிங்ட்டு போயிடுவார்,
ஆஹா ஆஹா we are going to chase it down அப்படி மொதல் ரெண்டு மேட்ச் அதான் சொன்னார், we are going to chase it down சொன்னார்.
Chase it down. ஆமாம் ஆமாம் சேஸ் it டவுன்னு சொல்கிற ஆள் இன்றைக்கி வந்த உடனே we are பேட்டிங்னு ஃபாஸ்ட்டாக சொல்கிறார்.
ம்
ஸோ அதனால் என்னென்னா தேர் ஈகோ is hurt. இந்தியன்ஸை பார்த்து பயந்துருக்காங்க, கண்டிப்பாக பயந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க கேமை விட்டுட்டு out of their comfort zone எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளில் ஆடுறாங்க, which is good for England.
ம் ஓகே. ஒரு சில இன்னும் சில நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்து பார்ப்போம்.
ஹோப்ஃபுல்லி நம்ம ஸ்க்ரீன் முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட ரன் ரேட் மேலே நிச்சயமாக ஒரு கண்ணு இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக அவங்க வந்து மினிமம் நாலில் ஆடுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இந்த போட்டியில் த்ரீ, அதுக்கப்புறம் வர்சஸ் நியூசிலாந்து செகண்ட் இன்னிங்ஸில் லார்ட்ஸில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக ஆடுறாங்களோ நானே, இது ஒரு வேளை அப்படி ஒரு ட்ரெண்டாக இருக்குமோ? இல்லை பிச் தானா?
கரெக்ட், லார்ட்ஸ் தான். இல்லை, இது மூணுமே பார்த்தீங்கன்னா லார்ட்ஸ் தான். லார்ட்ஸ் அந்த அளவுக்கு வந்து கண்டியூசிவ் ஃபார் ஸ்ட்ரோக் ப்ளே இல்லை. ஸோ அது வந்து கிளியராக தெரியுது. ஏன்னா டுவெண்ட்டி டூ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ், ஸோ ஒரு மூணு வருஷமாகவே கஷ்டப்பட்டிருக்காங்க.
ம்
பட் ஆக்சுவலாக என்னென்னா இது டிபெண்ட்ஸ் ஆன் the pitch. இப்போது நீங்கள் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஒன்று லாஸ்ட் டேயில் ஈஸியாக சேஸ் பண்ணுறாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும், அவங்க கப்பே அடிக்கலன்னு சொல்லிட்டு ஜ ஒரு ஜிங்ஸ் ஆன டீம் அது.
ம்
ஸோ சோக்கர்ஸ்னு பேர் வச்சிருக்க அந்த டீமுக்கு அந்த ப்ரெஷரை மீறி அவங்க வந்து வின் பண்ணுறாங்கன்னா பிச்சு நல்லா இருந்திருக்கு. பட் இந்த pitch which they've given for this match இது வந்து definitely not conducive for stroke play.
Okay, அதை புரிஞ்சிருக்காங்க. அதனால இந்த மேட்ச் வந்து ஸ்ட்ரோக் பிளே இல்லை, ஸ்ட்ரோக் பிளே அதான் நாளைக்கும் பார்க்க போகிறோம். இந்த நாளும் அதான் பார்த்துருக்கோம். பீட்சா எடுத்து காமிச்சிருவோம் இந்த செஷன் யாருக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா மொதல் செஷன் அஃப்கோர்ஸ் ஷேர்டுன்னு இருந்துச்சு. ஏன்னா டீம் இந்தியா ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. ENgvIND கொஞ்சம் டீசெண்டாக விளையாடினாங்க. பட் அடுத்த ரெண்டு செஷனும் வெறும் செவப்பாக இருக்கே நானி, நீளத்தை காணும். நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாளைக்கு டெஃபினெட்லி this is going. அது முதல்ல ஒரு half an hour to one hour தாங்க ரொம்ப குரூஷியல் இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஒரு விக்கெட் இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணாங்கன்னா தென் ஜேமி ஸ்மித் அவரும் ஒரு பயங்கரமான பிளேயர் இருக்கார். அதுக்கப்புறம் ஓக்ஸு கார்ஸு இவங்கெல்லாம் இருக்காங்க. பட் ரூட் விக்கெட்டை நீங்கள் நாளைக்கு வந்த உடனே மார்னிங் அவர் நைன்டி நைனில் இருக்கார். அந்த ஒரு ரன்னை வந்து நீங்கள் ஈஸியாக கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு ரன்னை வந்து ஆ ஜடேஜாவை நீங்கள் எங்கேயோ பின்னாடி நீங்கள் என்னென்னா அந்த ninety six to hundred or ninety five to hundred nineties nervous nineties எதுக்கு பேர்.
நான் இன்றைக்கே பாயிண்ட்டை உள்ளே வைப்பாரோன்னு நினச்சேன். டுவர்ட்ஸ் எண்டு
ஸோ நாளைக்கு பரவாயில்ல, இதை முடிஞ்சது ஓகே. பட் நாளைக்கு அந்த ரூட்டுக்கு அந்த ஒரு ரன்னை மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு மூணு ஓவர் இழுக்க முடிஞ்சதுன்னா அதில் if you get a wicket, Root ஏதாவது ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி ஏதோ ஒன்று பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் தூக்கி அடிக்க ட்ரை பண்ணுறாரு.
புது பால் எதுக்கு அவர் ரிவர்ஸ் விளையாட போகிறாரு?
சரி ஏதோ ஒன்று. ஏங்க அவர் புது பாலில் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி நான் பார்த்துருக்கேன்,
பார்த்துருக்கோம், பேஸ் பால் ஏரியாவில் பார்த்துருக்கோம். இந்த மேட்ச் அப்படி ஆடல அவங்க,
பேஸ் பால் ஆடல. சரி, நீங்கள் ப்ரெஷரை, அதுவும் நீங்கள் ப்ரெஷரை க்ரியேட் பண்ணோங்க.
வெறும் செகண்ட் நியூ பாலில் தான் ஆடினார். கரெக்ட் நானி. ஓகே, ஹோப்ஃபுல்லி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டேயாக இருக்கும். இன்னைக்கு டேயும் அப்படி தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நானி ரொம்ப ரொம்ப நன்றி இணைஞ்சதுக்கு. மத்தியானம் ரெண்டரை மணிக்கு திரும்ப ஆஜராயிருவோம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென். இப்போதைக்கு ஷோ பார்த்த உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.